ஹலோ காய்ஸ், நான் தான் உங்க ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். பேச்சோட வீட்டில் எப்பவும் போல விளக்கத்துறதுக்காக இந்த பக்கம் சொர்ணமே வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனால் அவங்க எவ்வளோ ட்ரை பண்ணியுமே அந்த தீப்பெட்டி பத்தவே இல்லை. சொல்லப்போனால் இது எல்லாமே அவங்களோட ஒரு பிளான் ஒன்று தான். அந்த பிளான் படி இந்த பக்கம் வந்து அந்த தீப்பெட்டி பற்ற வைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகை வச்சு அந்த தீப்பெட்டியை பற்ற சொல்றாங்க. முத்தழகு அந்த குச்சி எடுத்து உரசின உடனே பத்திக்குது. இந்த பக்கம் வந்து உடனே சொர்ணமும் இருந்துகிட்டு, சரிம்மா அந்த குச்சி நான் பத்துனா பத்த வைக்கல, சொல்லப்போனால் நீ தான் வந்து உரசின உடனே பத்திக்குச்சு, அதனால நீ என்ன பண்ற, நீ அந்த விளக்கை ஏத்திரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கம் முத்தழகுமே வந்து பூமியோட வீட்டுல விளக்கேத்துறதுக்கு அப்படியே தயங்கி நின்றுட்டு இருக்காங்க. அப்ப பேச்சே இருந்துகிட்டு, நான் ஊருக்கு தான் ஊர் தலைவி, எங்க வீட்டுல எப்பவுமே எங்க அக்கா என்ன சொல்றாங்களோ அதுதான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அங்க முத்தழகுமே விளக்கு பத்த வைக்க சொல்றாங்க. அப்ப முத்தழகுமே அந்த விளக்க பத்த வைக்கும் போது பூமியை கரெக்டா பக்கத்துல போய் ஹெல்ப் பண்ண சொல்றாங்க பேச்சையுமே. இவங்க ரெண்டு பேருமே அங்க சாமி கிட்ட விளக்கு பத்த வச்சுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அங்க வந்த பாண்டியம்மா பயங்கர கோபத்தோட இந்த பக்கம் முத்தழகை பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. முத்தழகுமே ரொம்ப ஷாக் ஆயிட்டு அவங்கள பார்த்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல எவ்வளவு தைரியம் இருக்கணும் உனக்கு, இந்த மாதிரி வந்து எல்லா விஷயத்தையும் உதறி தள்ளிட்டு மறுபடியுமே இந்த வீட்டுக்கு நீ வருவ, நாங்க ஏத்துக்கணுமா, அதுவும் எங்க வீட்டு விளக்க பத்த வைக்கிறதுக்கு நீ யாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் முத்தழகுமே இருந்துட்டு என்ன மன்னிச்சிருங்கம்மா, இந்த மாதிரி பேச்சியம்மா சொன்னதுனாலதான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப கரெக்டா பூமியுமே உள்ள போன அந்த விஷயத்தை நிறுத்தி இந்த மாதிரி முதல்ல நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து பாண்டியம்மாயுமே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அதே நேரம் பேச்சியும் சொர்ணமும் இருந்துகிட்டு பாண்டியம்மாவை தனியா கூட்டிட்டு போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா எடுத்த உடனே பாண்டியம்மா யாரையுமே மதிக்காம, எதுக்காக இந்த முதல்ல இந்த முத்தழக வீட்டுக்குள்ள விட்டீங்க, பூமி வேண்டாம், அவ பெத்த குழந்தை வேண்டாம்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போனவள மறுபடியும் எதுக்காக உள்ள விட்டு வச்சிருக்கீங்க, அது மட்டும் இல்லாம அவ பெத்த குழந்தையும் இந்த பக்கம் அஞ்சலி தான் வளர்த்துக்கிட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் கோர்ட்ல அஞ்சலி தான் இந்த மாதிரி வந்து முதல் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இவளை இதுக்கு மேல உள்ள விடணுமா, அவளுக்கு அந்த அளவுக்கு ஆசை வருதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழக தப்பு தப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரம் பேச்சையுமே இருந்துகிட்டு ஒரு நிமிஷம் நாங்க சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனா முத்தழகுக்கு எல்லா விஷயம் மறந்துருச்சு, மூணு வருஷத்துல நடந்த விஷயம் எதுவும் ஞாபகம் இல்ல, அந்த விஷயத்தை ஞாபகம் கொண்டு வரதுக்காக தான் நாங்களுமே இந்த வீட்டுக்கு முத்தழக வர வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி இதை சொல்றாங்க. இது கேட்டோன்னே இந்த பக்கம் பாண்டியம்மாக்கு பயங்கரமான ஷாக்கு. என்னது முத்தழகு எல்லாத்தையும் மறந்துட்டாளா, அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல ஒரு வேலைக்காரியா தான் இருப்பா, ஒரு மூணு மாசம் அவளை இந்த வீட்டுல வச்சு அவளுக்கு எல்லா ஞாபகத்தையும் கொண்டு வரதான் எங்களோட பிளான் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்றாங்க. இதை கேட்டோன்னே இந்த பக்கம் வந்து பயங்கரமா ஹாப்பி ஆயிடுறாங்க. பரவாயில்ல, என்னையே அராஜகம் பண்ணிட்டு இருந்த முத்தழகை இனிமேல் நான் அராஜகம் பண்ணலாம், அவ இந்த வீட்டுக்கு வேலைக்காரி தானே, இனிமேல் பாரு என்னோட ஆட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மனசுக்குள்ளே நினைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பேச்சையுமே இருந்துகிட்டு அவங்க கிட்ட சத்தியம் வாங்கிடுறாங்க. இந்த விஷயத்த உனக்குள்ள வச்சுக்கணும், வேற யார்கிட்டயாவது வெளியில போச்சு அப்படின்னா அப்புறம் இந்த பேச்சியம்மா யாருன்னு பாப்ப அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாண்டியம்மாவையுமே மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. பாண்டியம்மாவுமே இருந்துகிட்டு சத்தியத்தையும் பண்ணி கொடுத்துட்டு, அதெல்லாம் எதுக்கு அஞ்சலிக்கிட்ட நான் சொல்ல போறேன், சொல்ல போனா இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்றதுக்கு நான் போதும், இவளை இந்த வீட்டுல வேலைக்காரியா நடத்தி இந்த வீட்டை விட்டு நானே துவைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப கான்பிடென்ட்டோட வெளியில வந்து இந்த பக்கம் முத்தழகை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ முத்தழகுமே இருந்துட்டு என்ன மன்னிச்சிருங்கம்மா, நான் தான் தெரியாம பண்ணிட்டேன், பேச்சியம்மா சொன்னதுனாலதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கம் பேச்சியுமே இருந்துகிட்டு அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, அதெல்லாம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை சமாளிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரம் இங்க சூசை இருந்துகிட்டு, அம்மா இந்த மாதிரி நம்ம வீட்டு தென்னை மரத்தெல்லாம் பழுது பார்க்கறதுக்காக ஆள் வந்திருக்காங்கம்மா, அருவா கேட்கறாங்க, அருவா எங்க இருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து சூசையுமே வந்து பரபரன்னு அந்த அருவாவை தேட ஆரம்பிக்கிறாரு. அதே நேரம் அந்த விஷயத்த மறுபடியுமே பேச்சு சொர்ணத்துக்கிட்ட திருப்பி திருப்பி கேட்க இங்க பாண்டியம்மாவும் ரொம்ப கோவப்பட்டுட்டு, ஆஹ் நாங்களா வந்து எடுத்து கொடுப்போம், நீ தான் போய் தேடி எடுக்கணும், முதல்ல தேடி எடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சூசையுமே திட்டிடுறாங்க. அதே நேரம் சூசையுமே என்ன பண்றதுனே தெரியாம ரொம்ப திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. முத்தழகுமே இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வீட்டுல அருவா எங்க இருக்கும்னு எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கிட்டையுமே எதை பத்தியுமே கேட்காம டைரக்டா அடுப்பங்கரைக்குள்ள போயிட்டு அந்த அருவா வச்சிருக்க இடத்துல இருந்து அந்த அருவாலையுமே எடுத்து இந்த பக்கம் சூசை நீட்டுறாங்க. நீட்டது மட்டும் இல்லாம, ஏன்னா இந்த வீட்டுல எப்பவுமே அருவா எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதானே, இத்தனை வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, இது கூட தெரியாம இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சூசை கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி முத்தழகு பேசிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா வீட்டுல இருக்க எல்லாருக்குமே பயங்கரமா ஷாக் ஆகுது. இன்னொரு பக்கம் எங்க பாண்டியம்மாக்கு தூக்கி வாரியே போட்டுருச்சு, ஐயோ இவளுக்கு ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஷாக் ஆக ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல முத்தழகுமே ஒரு நிமிஷத்துல சுயநினைவு வந்துட்டு இந்த வீட்டுல அருவா இந்த இடத்துல இருக்கிறது எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப கன்ஃபியூஸ் ஆக ஆரம்பிக்கிறாங்க. அந்த கன்ஃபியூஸ் ஆக ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம பயங்கரமா அவங்களுக்கு தலைவலியும் வர ஆரம்பிக்குது. அதே நேரத்துல இந்த பக்கம் பூமியுமே வந்து அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ யதார்த்தமா வந்து எடுத்திருப்ப, இதுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களை கொஞ்சம் சமாளிக்க ட்ரை பண்றாங்க. அதே நேரம் முத்தழகுமே இருந்துகிட்டு இல்ல இதை நான் தெரியாம பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், உண்மையிலுமே எனக்கு இது தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்தழகு எல்லாரும் முன்னாடியுமே பதட்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்க ரெஜினாவுமே வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு ஃபுல் செக்அப் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது ரெஜினாக்குமே எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரெஜினாவும் இருந்துகிட்டு இந்த பக்கம் அஞ்சலியை சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும், சொல்லப்போனா எனக்கு கொள்ளையை பார்த்துட்டியே, நீ சொல்ற விஷயத்தை பார்த்து எனக்கே ஒரு நோய் இருக்குன்னு நானே பயந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெஜினாவுமே ரொம்ப திணறிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அவங்க மைண்ட்லயுமே சின்னதா ஒரு பல்ப் ஒன்று எரிய ஆரம்பிக்குது. சொல்லப்போனா எதுக்காக இந்த மாதிரி அஞ்சலி இந்த நம்ம வீட்டை விட்டு வந்திருக்கா, அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி இதெல்லாம் ஒருவேளை பூமியோட திட்டமா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனே இந்த பக்கம் அஞ்சலி கிட்ட முழு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சாமியாரை பத்தியான டீட்டெயிலாம் விசாரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த சாமியார் ஏற்கனவே பாண்டியம்மா சொல்லி தான் போய் பார்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இதுக்கப்புறம் தான் இந்த பக்கம் புரிய வருது, பாண்டியம்மாவே ஒரு முட்டாள், அவங்க சொன்னாங்கிறதுக்காக நீ அந்த சாமியாரை நம்பிக்கிட்டு இவ்வளவு விஷயம் பண்ணியிருக்க, சொல்லப்போனா அந்த சாமியாரை இந்த பக்கம் பூமியை செட் பண்ணியிருந்தா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த பக்கம் அஞ்சலியுமே எப்பவும் போல முட்டாள்தனமா, அம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க, அந்த சாமியார் சொன்னதெல்லாம் அப்படி நடந்துச்சுமா, அது எப்படிம்மா நீ அந்த சாமியாரை தப்பா பேசாதம்மா, அவர் சொல்லி தான் நான் இங்க வந்தேன், சொல்லப்போனா இன்னும் கொஞ்ச நாள் அவங்க கூட தான் நான் இருப்பேன், உனக்கு எதுவும் ஆகாம நான் பாத்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெஜினா கிட்டயுமே ரொம்ப வந்து கஷ்டத்தோட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ரெஜினாவுமே இருந்துகிட்டு, இங்க பாரு அஞ்சலி, தெளிவா புரிஞ்சுக்க, நீ இந்த அளவுக்கு நான் கஷ்டப்படுறதுக்கு முக்கியமான காரணமே நீ நல்லா வாழணுங்கிறதுக்காக மட்டும்தான். ஆனா இப்ப நீ பண்ணிட்டு இருக்க விஷயத்துல எனக்கு என்னமோ உடன்பாடு கிடையாது. கண்டிப்பா நான் எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா கண்டிப்பா உனக்கு தான் முதல்ல கால் பண்ணி கூப்பிடுவேன், நீ என்னை வந்து பாரு, உனக்கு எந்த இஷ்யூவும் இல்லை, எந்த ஒரு தடையும் கிடையாது, பழைய மாதிரி நான் உங்ககிட்ட கோச்சிக்கவும் விரும்பல, சரியா, நீ சொன்னதை நான் ஏத்துக்கிறேன். ஆனா நீ இப்ப பூமி வீட்டை விட்டுட்டு வந்தது எனக்கு என்னமோ தப்பா படுது, அந்த வீட்டுல நீ இல்லாம வேற ஏதோ நடக்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெஜினாவுமே பேசிட்டு இருக்காங்க.
அப்பதான் அஞ்சலியுமே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இல்லம்மா அந்த சாமியார் சொன்னாரு முத்தழகு இனிமேல் ஞாபகமே வராது, அது மட்டும் இல்லாம அந்த டாக்டர்கிட்டையும் நான் விசாரிச்சு பார்த்தேன், அவங்களுமே இதுக்கு மேல முத்தழகுக்கு ஞாபகம் வந்தா எல்லாமே மறந்து போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த பக்கம் உடனே ரெஜினாவுமே வந்து டைரக்டா அவங்களோட தெரிஞ்ச டாக்டருக்கு கால் பண்ணி கேட்கறாங்க. இந்த மாதிரி வந்து மூணு வருஷம் அப்னிஷியா வந்தவங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி அஞ்சலி முன்னாடியே விசாரிக்கிறாங்க ஸ்பீக்கர் போட்டு. அப்ப அந்த டாக்டருமே இருந்துட்டு கண்டிப்பா வாய்ப்பு இருக்குங்க, கூடிய சீக்கிரத்துல வந்துரும். என்ன அவங்களுக்கு வந்து அவங்களோட பழைய ஞாபகங்களை ஞாபகப்படுத்தக்கூடாது, அதுவாகவே ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னா சீக்கிரமா வந்துடும். இவங்க யாராவது ஞாபகப்படுத்தினாங்க அப்படின்னா அவங்களுக்கு சுத்தமா மறந்து போயிடும். அது மட்டும் இல்லாம அவங்க வாழ்ந்த இடம், சொல்லப்போனா அவங்க போயிட்டு வந்த இடம், அவங்க ரெகுலரா புழக்கம் பட்ட ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப பண்றப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த ஞாபகம் வந்துடும் அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் சொல்றாங்க. இது கேட்டவொடனே இந்த பக்கம் அஞ்சலிக்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ பூமி வேற ஏற்கனவே பேசிக்கிட்டு இருக்கானே, அப்ப ஏதோ ஒரு பிளானை போட்டு கண்டிப்பா முத்தழகுக்கு அந்த ஞாபகத்தை வர வைக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியுமே அந்த உண்மையை புரிஞ்சுக்கிறாங்க. இப்ப ரெஜினாவுமே காலை கட் பண்ணிட்டு, இப்ப புரியுதா அஞ்சலி எதுக்காக உன்னை வீட்டை விட்டு துரத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது, முதல்ல அந்த சாமியார் தூக்கி தூர போடு, அவன் ஒரு ஏமாத்துக்கார சாமியாரா இருப்பான், நீ முதல்ல வீட்டுக்கு போயிட்டு பூமியை பாரு, பூமியை பார்த்து அவன் என்ன பண்றான், அவனோட நடவடிக்கைகள்லாம் எப்படி இருக்கு, அது மட்டும் இல்லாம முத்தழகு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்னென்ன பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, எதெல்லாம் டீல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்க, அப்பதான் உன் வாழ்க்கை இதுக்கு மேல நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெஜினாவுமே அஞ்சலியை டைரக்டா பூமியோட வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் முத்தழகுமே பயங்கரமா தலைவலி வந்ததுனால அப்படியே தலையை பிடிச்சிட்டு அங்கேயே உட்காந்துடுறாங்க. உடனே பூமி இந்த பக்கம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை முத்தழகு, வாங்க நீங்க ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடும், தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பத்தி யோசிக்காதீங்க, நீங்க தெரியாம எடுத்துட்டீங்க, அதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்கள சமாளிச்சு டேரக்டா அவங்களோட ரூமுக்கும் கூட்டு போயிடுறாங்க. கூட்டு போயிட்டு நீங்க முதல்ல ரெஸ்ட் எடுங்க, எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா சரியாயிடும், எதுக்கு இதை போட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் முத்தழகு கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்ப முத்தழகுமே இருந்துட்டு ரொம்ப பதட்டத்தோட, இல்ல பூமி நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், சொல்லப்போனா எனக்கு எப்படி அந்த விஷயம் அங்க தெரியும், அது மட்டும் இல்லாம அந்த சூசானை நான் பாக்குறப்போ அவரை என் அண்ணன் ஸ்தானத்துல வச்சு பார்க்கணும்னு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கம் பூமிக்குமே புரிய ஆரம்பிக்குது. சொல்லப்போனா இந்த வீட்டுக்கு வந்தோடனே முத்தழகுக்கு எல்லா ஞாபகம் வர ஆரம்பிக்குது. ஆனா நாமளே எந்த விஷயத்தையுமே கேட்டக்கூடாது அப்படிங்கிறதுனால அவருமே ரொம்ப காமோட இந்த பக்கம் முத்தழகை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப முத்தழகுமே இருந்துகிட்டு பூமி தான் பக்கத்துல இருக்கிறதுனால என்னை மன்னிச்சிரியா, நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் இந்த பக்கம் பூமி கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ பூமியுமே இருந்துகிட்டு இந்த வீட்டுக்கு மருமகளா வரப்போற நீ நீ எதுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், நீ எதுவும் மன்னிப்பு கேட்க வேண்டாம், முதல்ல ரெஸ்ட் எடு, ஆல்ரெடி உனக்கு தெரிஞ்ச இடமா கூட இருந்துட்டு போட்டு அதை பத்தி எல்லாம் கவலைப்படாத, நல்லா தூங்கி எந்திரி, நிறைய வேலை இருக்கு முதல்ல நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகையுமே ஓரளவுக்கு சமாதானப்படுத்தி தூங்க வைக்கிறாங்க. அப்போ முத்தழகுமே தூக்கத்துல ரொம்பவே டயர்டோட இந்த பக்கம் வந்து என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே உளறிக்கிட்டே தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க நல்லா தூங்கினதுக்கு அப்புறம் இந்த பக்கம் பூமியுமே அவங்களோட கையை பிடிச்சிக்கிட்டு அவங்க பக்கத்துல உட்காந்து, கூடிய சீக்கிரத்துல உனக்கு எல்லா ஞாபகம் வரணும் முத்தழகு, அப்படி வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட பையனுக்கும் எனக்கும் ரொம்ப நல்லது, சொல்லப்போனா நம்ம குடும்பத்தோட இனிமேல் நம்ம ஒன்னா சேர்ந்து வாழ போறோம்னாலும் ரொம்ப தூரம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு கொஞ்சம் வருத்தத்தோட அவருமே அங்க முத்தழகு கிட்ட உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ முத்தழகுமே அவங்களோட கனவுல பயங்கரமா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ஏற்கனவே முத்தழகுக்கு கல்யாணம் ஆன மாதிரியும், அது மட்டும் இல்லாம முத்தழகுக்கு ரெண்டாவது டைம் இந்த மாதிரி வந்து பூமியோட கோயில கல்யாணம் ஆன மாதிரியும், அப்போ சூசை தான் தன்னோட அண்ணனை நினைச்சு நீங்க தான் எனக்கு அண்ணன் ஸ்தானத்துல இருந்து எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற சொன்னது எல்லாமே இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகம் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க பிரெக்னன்சில இருந்தது சின்ன சின்ன விஷயங்கள் விட்டு விட்டா ஞாபகம் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் யோசிக்க யோசிக்க அவங்களுக்கு பயங்கரமா வந்து நடுக ஆரம்பிக்குது. இந்த பக்கம் பூமியுமே இருந்துட்டு என்னாச்சு முத்தழகு, என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க.
அப்ப டக்குன்னு முத்தழகுமே எந்திரிச்சிட்டு எனக்கு ஏதோ பயங்கரமான கனவெல்லாம் வருதுங்க, எனக்கு என்னமோ நம்ம ஏற்கனவே நம்மளுக்குள்ள கல்யாணம் ஆன மாதிரி கனவு வருது, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னே பூமி எதை பத்தியுமே யோசிக்காம சரி முத்தழகு நம்ம வேணா டாக்டர்கிட்ட போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டா முத்தழகு டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போறதுக்காக இங்க பேச்சுக்கிட்டையுமே சொல்லிட்டு தன்னோட கார்ல இங்க முத்தழகை கூட்டிட்டு அங்க ஹாஸ்பிட்டலுக்குமே கிளம்புறாங்க. அவங்க கிளம்பி அடுத்த செகண்டே இந்த பக்கம் அஞ்சலியுமே இங்க மீனாட்சியோட அங்க வீட்டுல வந்து இறங்குறாங்க. சொல்லப்போனா இங்க மீனாட்சியை பார்த்த உடனே வீட்டுல இருக்க எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் அஞ்சலியுமே பயங்கர கோபத்தோட வந்த மாதிரி இருக்கு. இங்க பேச்சு வீட்டுல இருக்க எல்லாருமே என்ன அஞ்சலி திடீர்னு கிளம்பி போனா திடீர்னு வர, என்னதான் பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொர்ணம் கேட்கும் போது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்ல நான் வந்துடுறேன், எனக்கு ஒரு சின்ன வேலையை எங்க அம்மாவை பார்க்க போயிருந்தேன், பார்த்துட்டு வந்துட்டேன், இதுக்கு மேல இங்க தானே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே தன்னோட ரூமை பார்த்து போயிட்டு இருக்காங்க. அதே நேரம் பாண்டியம்மாவுமே வந்துட்டு இந்த பக்கம் பேச்சுக்கிட்ட பண்ணி கொடுத்த சத்தியத்துக்காக எதுவுமே பேச முடியாது அப்படிங்காம அமைதியா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு மேல அஞ்சலி வந்துட்டா அவளும் இனிமேல் முத்தழகை போட்டு படாத பாடுபடுத்த போறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை எதிர்பார்த்து அவங்களுமே காத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹாஸ்பிட்டல் போன முத்தழகுக்கு என்ன ஆக போகுது அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், see you. இன்னொரு வேற வீடியோல நம்ம மீட் பண்ணலாம்.